பொலிஸ் அதிகாரம் வேறு, தேசிய பாதுகாப்பு வேறு. தேசிய பாதுகாப்பு முப்படையினருக்கு கீழே வருது. முப்படையினர் வந்து ஜனாதிபதி கீழே வருவார்கள், அது மத்திய அரசுக்கு கீழே இருக்கும். அப்போ இங்கே வந்து பொலிஸ் அதிகாரம் என்று வரைக்கும் பொது ஒழுங்கோடு சம்பந்தப்பட்ட விடயம். அவ்வாறு பொலிஸ் அதிகாரம் மாகாண சபைக்கு வழங்கப்பட்டாலும் அது மீதான முழு கட்டுப்பாடும் மத்திய அரசாங்கத்துக்கு இருக்கும்.
புதிய பாதை.
அப்போ இங்கே முழுமையாக நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்று வரைக்க இந்த பதிமூன்றாவது திருத்தத்தில் இருக்கிற விடயங்களில் ஒன்று இந்த மாகாணங்களை இணைப்பது. அப்போ இது வந்து இன்றைக்கு பலர் நினைக்கிறார்கள் உயர்நீதிமன்ற தீர்ப்புக்கு பின்னர் இணைக்க முடியாது என்று. அது தவறான கருத்து. உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கினா வழங்கியது எப்போண்டா எப்படி என்று சொன்னால் வடக்கு கிழக்கு மாகாணங்கள் இணைந்திருந்தது, அதுக்குரிய அந்த நிபந்தனைகளை மீறி இணைந்திருந்தது பிழைன்றதே தவிர அதுக்காக பதிமூன்றாவது திருத்தத்தில் இருக்கிற உறுப்பினர் நூற்றி ஐம்பத்தி நாலு ஆனா ஒன்றென்ற பிரிவில் இருக்கிற அடுத்துள்ள மாகாணங்களை பாராளுமன்றம் சாதாரண சட்டத்தின் மூலம் இணைக்கலாம் என்பது இன்னமும் தொடர்ந்திருக்கிறது. அது இல்லாமல் போகவில்லை. ஆகவே பாராளுமன்றம் ஒரு சாதாரண சட்டத்தின் மூலம் அரசியலமைப்பை திருத்தவும் தேவையில்லை. சாதாரண சட்டத்தின் மூலம் அடுத்துள்ள ரெண்டோ அல்லது மூன்று மாகாணங்களை இணைக்கலாம். அந்த வகையில் வடக்கு கிழக்கு மாகாணங்களை இணைக்கலாம். அப்போ இங்கே பதிமூன்றாவது
திருப்பியும் நீங்கள் சொல்வது போல அந்த ரெண்டு மாகாணங்களை இணைப்பதாக இருந்தால் பாராளுமன்றம் தான் அதை இணைக்க வேண்டும்.
இணைக்க வேண்டும். ஆனால் இணைப்பதற்கு மூன்று ரெண்டு பெரும்பான்மை தேவையில்லை. அதாவது அதில் சொல்லப்பட்டிருக்க என்னென்னு சொன்னால் பாராளுமன்றம் சட்டத்தின் மூலம் அடுத்து சட்டத்தின் மூலம் அரசியலமைப்பை திருத்த வேண்டும்.
ம்.
சாதாரண சட்டம் ரெண்டு அல்லது மூன்று மாகாணங்களை ஒரு மாகாண சபையாக கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி வடக்கு கிழக்கு மாகாணம் அங்கே சொல்லிட இருந்தாலும் விரும்பினால் வடக்கு கிழக்கு மாகாணங்களை இணைத்து ஒரு மாகாண சபைக்கு கீழே கொண்டு வரலாம். அப்போ இங்கே வந்து பதிமூன்றாவது திருத்தத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்துகிறோன்னு வருகிற பொழுது அதில் இருக்கக்கூடிய இந்த மாகாணங்களை இணைக்கிறது அங்கே வருது. ரெண்டாவது விடயம் நாங்கள் ஏற்கனவே பார்த்தது போல் இந்த பொலிஸ் அதிகாரம். இந்த பொலிஸ் அதிகாரம் என்று வரைக்க அப்போ இங்கே வந்து ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தையும் சஜித் பிரேமதாச அவர்களுடைய ஒப்பிடுகின்ற பொழுது அங்கே வந்து ரணில் விக்ரமசிங்க அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார் பொலிஸ் அதிகாரம் என்பதை பாராளுமன்றம் தான் தீர்மானிக்க வேண்டும் என்று. ஆனால் இங்கே வந்து சஜித் பிரேமதாஸ் அவர்கள் சொல்கிற பா பார்க்கின்ற பொழுது மாகாண அதாவது பதிமூன்றாவது திருத்தத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்துகின்ற பொழுது அங்கே பொலிஸ் அதிகாரமும் மாகாண சபைகளுக்கு வழங்கப்படவும் என்று சொன்னால் இது இந்த மாகாண சபை நிரலில் ஏற்கனவே உள்ளடக்கப்பட்ட ஒரு விடயம். இப்போ இங்கே வந்து பலர் இன்றைக்கு நினைத்து கொண்டிருக்கிறார்கள் என்னென்று சொன்னால் பொலிஸ் அதிகாரம் வழங்கின உடனே அது தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக வரும் என்று. ஏனென்றால் பலருக்கு அதில் இருக்கிற என்ன இருக்கிறதுன்றதை பற்றி புரிந்துணர்வில்லை. மேலே பொலிஸ் அதிகாரம் என்றது ஒரு பொது ஒழுங்கோடு சம்பந்தப்பட்டது. தேசிய பாதுகாப்புக்கும் பொலிஸ் அதிகாரத்துக்கும் இந்த சம்பந்தம் இல்லை.
ஆனால் போலீஸ் அதிகாரம் என்று சொல்லப்படுகின்ற போது அடிப்படையிலே ஒரு தேசிய ரீதியாக இருக்கின்ற போலீஸுக்கு வழங்கப்படுகின்ற அவ்வளவு அதிகாரமும் வழங்கப்படுவதாக அதில் குறிப்பிடப்படவில்லை.
இல்லை, அதாவது இந்த பொலிஸ் அதிகாரம் வழங்கப்படுகின்ற பொழுது முதலாவது பெரும்பாலானவர்களுக்கு அந்த விளக்கம் இல்லை. என்னவென்று சொன்னால் பொலிஸ் அதிகாரம் வேறு, தேசிய பாதுகாப்பு வேறு. தேசிய பாதுகாப்பு முப்படையினருக்கு கீழே வருது. முப்படையினர் வந்து ஜனாதிபதி கீழே வருவார்கள், அது மத்திய அரசுக்கு கீழே இருக்கும். அப்போ இங்கே வந்து பொலிஸ் அதிகாரம் என்று வரைக்கும் பொது ஒழுங்கோடு சம்பந்தப்பட்ட விடயம். அவ்வாறு பொலிஸ் அதிகாரம் மாகாண சபைக்கு வழங்கப்பட்டாலும் அது மீதான முழு கட்டுப்பாடும் மத்திய அரசாங்கத்துக்கு இருக்கும். என்னென்னு சொன்னால் மாகாண போலீஸ் ஆணைக்குழு என்று வரைக்கும் அங்கே பெரும்பாலும் அந்த ஆணைக்குழுவில் பெரும்பாலானவர்கள் மத்திய அரசுக்கு சார்பானவர்கள் தான் இருப்பார்கள். அது மாத்திரமில்லை, மாகாண போலீஸார் தாம் விரும்பிய ஆயுதங்களை பயன்படுத்தலாம் அப்படின்னா பல கட்டுப்பாடு இருக்குது. அதே நேரம் ஒரு மாகாணத்தில் ஒரு அவசரகால நிலைமை பிரகடனப்படுத்தப்பட்டால் அந்த மாகாண சபைக்கு அந்த முதலமைச்சருக்கு வழங்கின போலீஸ் அதிகாரத்தை ஜனாதிபதி மூலப்பெற முடியும். அப்போ இங்கே வந்து போலீஸ் அதிகாரம் வழங்குறதால எந்த பிரச்சனையும் பெறாது.